கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். திங்கட்கிழமை காலை மாக்டேல் பகுதியில் உள்ள ஹைவே 10 ஏற்பட்ட விபத்து குறித்து அவசரகால மீட்புக் குழுவினர் விரைந்து செயல்பட்டனர். கிரேப்ரூஸ் ஓபிபிக்கு கிடைத்த தகவலின்படி சட்ஸ்வர்த் டவுன்ஷிப்பில் உள்ள சைட் ரோட் 70 மற்றும் ஹைவே 10 சந்திப்பில் காலை 8:30 மணிக்குள் இரண்டு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் ஒரு பள்ளி பேருந்து மற்றும் ஒரு பிக்கப் ட்ரக் சம்பந்தப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். பிக்கப் ட்ரக்கின் ஓட்டுநருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டதால் அவர் ஏர்லிப்ட் மூலம் உடனடியாக லண்டனில் உள்ள ட்ரோமா சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டார். பள்ளி பேருந்தில் இருந்த இரண்டு மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்த வீடியோ பதிவுகள் வைத்திருப்பவர்கள் அல்லது நேரில் பார்த்த சாட்சிகள் யாரேனும் இருந்தால் கிரே ப்ரூஸ் ஓபிபியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் பிராட்ஃபோர்ட் வெஸ்ட் குவிலிம்பரியில் சில்லறை வர்த்தக திருட்டில் ஈடுபட்ட இரண்டு பேர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்ற சினிமா பாணியில் ஒரு வீட்டின் மீது காரை மோதிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மில்லர் பார்க் அவென்யூ அருகே போலீசாரை கண்டதும் தப்பியோடிய இவர்களது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ரோயல் கோர்ட்டில் உள்ள வீட்டின் மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இம்பீரியல் கிரசன்ட், கிரவுன் கிரசன்ட் மற்றும் மேபிள் குரோவ் அவென்யூ ஆகிய பகுதிகளில் உள்ள பல வீடுகளின் பின்புறம் வழியாக இரண்டு சந்தேக நபர்களும் ஓடி தப்ப முயன்றுள்ளனர். இருப்பினும் அந்த 26 வயது ஆணும் மற்றும் பெண்ணும் அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டனர். எட்டோபிகோவைச் சேர்ந்த இவர்களுக்கு அன்றைய தினம் போல்டன் மற்றும் ஒர்லியாவில் நடந்த திருட்டுகளுடனும் தொடர்பு உள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் பயன்படுத்திய கார் டர்காம் பகுதியில் திருடப்பட்ட $60,000 மதிப்புள்ள வாகனம் என போலீசார் தெரிவித்தனர். அந்த வாகனத்திலிருந்து $8,000 மதிப்பிலான திருடப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. தற்போது இவர்கள் மீது ஆபத்தான டிரைவிங், போதைப்பொருள் வைத்திருத்தல் மற்றும் திருட்டு உட்பட மொத்தம் 37 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஹைவே 401 ஈஸ்ட் பவுண்ட் பாதையில் ஆக்ஸ்போர்ட் ரோட் 3 மற்றும் சீடர் கிரீக்கு இடைப்பட்ட பகுதியில் 3 வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரு டிரான்ஸ்போர்ட் ட்ரக், ஒரு SUV மற்றும் ஒரு பிக்கப் ட்ரக் ஆகியவை சிக்கியுள்ளன. விபத்தினால் ஏற்பட்ட காயங்கள் குறித்த முழுமையான விவரங்கள் இன்னும் தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நெடுஞ்சாலையில் உள்ள வாகனங்கள் அவசரகால திருப்பங்கள் வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. ஓட்டுநர்கள் இந்த பகுதியை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஹரிஸ்டனில் செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் 5:30 மணியளவில் 3 வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. காவல்துறை தகவலின்படி இந்த விபத்தில் 2 பயணிகள் வாகனங்களும் ஒரு சைக்கிளும் சம்பந்தப்பட்டிருந்தன. இந்த விபத்தில் படுகாயமடைந்த 39 வயதுடைய சைக்கிள் ஓட்டுநர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதால் இந்த விபத்து குறித்த தகவல் தெரிந்தவர்கள் வெலிங்டன் OPP தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கனடாவின் டிம்மின்ஸ் நகரில் டிசம்பர் 8ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை மாலை 6 மணியளவில் ஹைவே 655 மற்றும் ரோஸ் அவென்யூ ஈஸ்ட் சந்திப்பில் வாகனம் மோதி பாதசாரி விபத்துக்குள்ளானார். சம்பவ இடத்துக்கு முதலில் வந்த டிம்மின்ஸ் போலீஸ் இதை தீவிர விபத்தாக கருதி இரவு முழுவதும் சாலையை மூடி விசாரணை நடத்தினர். செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:30 மணியளவில் சாலை மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டது. தற்போது விசாரணையை ஏற்றுள்ள ஒன்டாரியோ புரோவின்சியல் போலீஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட 79 வயது நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததை உறுதி செய்தனர். விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது டேஷ்கேம் வீடியோ ஆதாரம் வைத்திருப்பவர்கள் உடனே 1-888-310-1122 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவோ தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஒன்டாரியோவின் எஸ்பனோலா பகுதியில் கடந்த வாரம் போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் சுமார் 1,07,700 மதிப்புள்ள சட்டவிரோத போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பாக 3 பேர் மீது போதைப்பொருள் மற்றும் ஆயுதங்கள் தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. டிசம்பர் 4 அன்று எஸ்பனோலாவில் உள்ள பாய் ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் OPP மற்றும் UCCM அனிஸ்னாபோ போலீசின் மோப்பநாய் பிரிவு உதவியுள்ளது. குறிப்பிட்ட அந்த வீட்டில் போதைப்பொருள் கடத்தல் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து 2025 இலையுதிர் காலத்தின் முற்பகுதியில் இதற்கான விசாரணை தொடங்கப்பட்டது. இந்த சோதனையில் பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் 1,01,500 மதிப்புள்ள கொக்கைன், 5,500 மதிப்புள்ள மெத் மற்றும் $700 மதிப்புள்ள ஃபென்டனைல் ஆகியவை அடங்கும். மேலும் 16,700 ரொக்க பணமும் ஒரு டேசர் ஆயுதம் மற்றும் திருடப்பட்டதாக நம்பப்படும் ஒரு டர்ட் பைக் மற்றும் பனிச்சரக்கு வண்டி ஆகியவையும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. சம்பவம் தொடர்பாக எஸ்போன்லாவைச் சேர்ந்த 33 மற்றும் 42 வயது பெண்கள் மற்றும் 43 வயதுடைய ஆண் என மூவர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீது கடத்தல், ஆயுதம் வைத்திருத்தல், நன்னடத்தை விதிமீறல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டுள்ளன. மூவரும் தற்போது காவலில் வைக்கப்பட்டு கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சமூக பாதுகாப்புக்காக இதுபோன்ற சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை உள்ளூர் போலீசாரிடமோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவோ தெரிவிக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் உள்ள சமாட்டவா ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியில் 6 வயது சிறுவன் ஒருவன் வாகனம் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று வாகனம் மோதிய நிலையில் சிறுவன் ஒருவன் அங்குள்ள மருத்துவ மையத்துக்கு கொண்டு வரப்பட்டதாக RCMP அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் தெரிவித்த தகவலின்படி ஒரு வாகனம் பார்க்கிங் பகுதியில் பின்னோக்கி நகர்த்தப்பட்ட போது அந்த சிறுவன் மீது மோதியுள்ளது. படுகாயமடைந்த சிறுவன் உடனடியாக மருத்துவ மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி பின்னர் உயிரிழந்துள்ளார். அந்த பகுதியில் உள்ள குழந்தைகள் ஓடும் வாகனங்களின் பம்பர்களை பிடித்துக் கொண்டு பனியில் சறுக்கி விளையாடுவதை பார்த்ததாக சாட்சிகள் கூறியுள்ளனர். சிறுவனின் இறப்பு குறித்து RCMP அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒன்டாரியோ மாகாணம் சிம்கோ பகுதியிலுள்ள வீடு ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை அடையாளம் காண OPP போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். கடந்த திங்கட்கிழமை காலை 8:30 மணியளவில் கென்ஸ்ட்ரீட் சவுத் பகுதியிலுள்ள ஒரு வீடு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதுகுறித்து போலீசார் தெரிவிக்கையில், காலை 8:24 மணியளவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கட்டிடத்தின் நுழைவாயிலில் எரிபொருளை ஊற்றி தீ வைத்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் கருப்பு நிற ஜாக்கெட், சாம்பல் நிற பேண்ட்ஸ், பழுப்பு நிற பூட், முகம் இருண்ட நிற துணியால் மூடப்பட்டிருந்தது என்று தெரிவித்துள்ளனர். தீ வைத்த பிறகு அந்த நபர் கென்ஸ்ட்ரீட் சவுத் வழியாக தெற்கு நோக்கி நடந்து தப்பிச் சென்றதாக தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தினால் வீட்டுக்கு சிறிய அளவிலான சேதம் ஏற்பட்டது என்றும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. OPP தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் நோர்ஃபோக் கவுண்டி OPPயை 1-888-310-1122 என்ற எண்ணில் பொதுமக்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். திங்கட்கிழமை மாலை இனிஸ்ஃபைலுக்கு வடக்கே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் ஹைவே 2 நடந்த சாலை விபத்தில் ஏர்ட்ரி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். மவுண்டிஸ் நடத்திய முதற்கட்ட விசாரணையின்படி மாலை 5:30 மணியளவில் இந்த விபத்து நடந்துள்ளது. உயிரிழந்த நபர் வடக்கு நோக்கி சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற செமி வாகனத்தின் பின்பகுதியில் மோதியுள்ளார். இதனால் கட்டுப்பாட்டை இழந்த அவரது வாகனம் மற்றொரு செமி வாகனத்தால் மோதப்பட்டது. இந்த விபத்தில் 54 வயதுடைய அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். வேறு யாருக்கும் பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லொய்ட்மின்ஸ்டர் ஹோட்டல் ஒன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:47 மணிக்கு சத்தம் வருவதாக வந்த புகாரே பாலியல் வன்கொடுமை வழக்காக மாறியுள்ளது. ஹோட்டல் லோபியில் பாதிக்கப்பட்டவரை மீட்ட RCMPயினர் அறையில் இருந்த 39, 22 மற்றும் 45 வயதுடைய மூவரை கைது செய்தனர். லொய்ட்மின்ஸ்டர் மற்றும் எட்மண்டனைச் சேர்ந்த இவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல் வழக்கு பதியப்பட்டுள்ளது. தற்போது நிபந்தனையில் விடுவிக்கப்பட்டுள்ள மூவரும் ஜனவரி 12ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் லொய்ட்மின்ஸ்டர் RCMPயை 780 808 8400 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலம் 1800 222 8477 என்ற எண்ணில் இரகசியமாகவும் தகவல் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ட்ரூத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.